அதிகபட்ச ஆதரவு கிடைத்துள்ள பிரதேசங்களில் அது மட்டக்களப்பாக இருக்கலாம், திருகோணமலையாக இருக்கலாம், அம்பாறையாக இருக்கலாம், புத்தளமாக இருக்கலாம், மன்னார் வவுனியா முல்லைத்தீவாக இருக்கலாம், வேறு மாவட்டங்களிலும் நாங்கள் தலைமை பதவியை பெறுவதற்கு, அதே போல சில இடங்களிலே ஆட்சியின் பங்காளிகளாக மாறி பிரதி தவிசாளர்களை பெறுவதற்கு, சில இடங்களிலே ஆட்சியுடைய பங்காளிகளாக மாறுவதற்கு உள்ள பேச்சுவார்த்தைகளை கட்சி தலைமை நடாத்தி வருகிறது. அந்த வகையிலே நாங்கள் குறிப்பாக தமிழ் பேசும் கட்சிகளோடு முதலாவது பேச்சுவார்த்தை ஆரம்பித்திருக்கிறோம். அதே போல ஏனைய கட்சிகளோடும் பேசி நாட்டுக்கும் மக்களுக்கும் அந்தந்த பிரதேசத்துக்கும் நல்லது செய்யக்கூடிய தவிசாளர்களை நியமித்து பிரதேச சபையின் ஊடாக மக்களுக்கு உச்ச பலனை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எல்லாம் முன்னெடுப்போம்.
திருகோணமலை கிண்ணியாவுக்கு இன்று விஜயம் செய்த அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் உள்ளூராட்சி சபைகளின் வெற்றியீட்டிய வேட்பாளர்களையும் ஆதரவாளர்களையும் சந்தித்து இன்று கலந்துரையாடினார்.